தமிழ்நாட்டிற்கு வருகை தரும் பிரதமர் மோடி துறைமுகம், சாலை உள்ளிட்ட பல்வேறு உட்கட்டமைப்பு திட்டங்களை தொடங்கி வைக்க உள்ளார். தமிழகம் வருகை தரும் பிரதமர் மோடி மதுரையில் செவ்வாய்க்கிழமை மாலை வாகன உற்பத்தி துறையில் குறு, சிறு, நடுத்தர தொழில் முனைவோர்களுக்கான டிஜிட்டல் இயக்க நிகழ்ச்சியில் பங்கேற்கிறார். மறுநாள் காலை தூத்துக்குடியில் சுமார் பதினேழாயிரத்து முன்னூறு கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு வளர்ச்சி திட்டங்களையும் பிரதமர் தொடங்கி வைக்கிறார். தூத்துக்குடி வ உ சிதம்பரனார் துறைமுகத்தில் வெளித்துறைமுக சரக்கு பெட்டக முனையத்திற்கு அடிக்கல் நாட்டுதல், துறைமுகத்தை நாட்டின் முதலாவது பசுமை ஹைட்ரஜன் துறைமுகமாக மாற்றும் திட்டம் ஆகிய திட்டங்களை அவர் தொடங்கி வைக்கிறார். நிகழ்ச்சியின் போது பத்து மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் எழுபத்தைந்து கலங்கரை விளக்கங்களில் உள்ள சுற்றுலா வசதிகளையும் பிரதமர் மோடி நாட்டுக்கு அர்ப்பணிக்கிறார். மேலும் வாஞ்சி மணியாச்சி நாகர்கோவில் ரயில் பாதை, வாஞ்சி மணியாச்சி திருநெல்வேலி பிரிவு வழித்தடங்களில் இரட்டை ரயில் பாதை திட்டங்களை பிரதமர் நாட்டுக்கு அர்ப்பணிக்க உள்ளார். அதனைத் தொடர்ந்து சுமார் நான்காயிரத்து ஐநூற்று எண்பத்தாறு கோடி ரூபாய் செலவில் தமிழகத்தில் நான்கு சாலை திட்டங்களையும் பிரதமர் நாட்டுக்கு அர்ப்பணிக்க உள்ளார். அம்ரித் பாரத் ரயில் நிலைய திட்டத்தின் கீழ் சென்னை அம்பத்தூர் ரயில் நிலைய மேம்பாட்டு தொடக்க விழா இன்று நடைபெற்றது. இருபத்தி இரண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நடைபெறும் பணிகளில் ரயில் நிலையத்தில் நவீன நடைமேடை, கண்காணிப்பு கேமரா வசதி, நவீன கழிப்பிடம் உள்ளிட்ட வசதிகள் மேம்படுத்தப்பட உள்ளன. இந்த நிகழ்ச்சியில் ஸ்ரீபெரும்புதூர் நாடாளுமன்ற உறுப்பினர் டி ஆர் பாலு, திமுக மாநிலங்களவை M P Girirajan, Ambattur M L A Joseph Samuel உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் பேசிய டி ஆர் பாலு, ரயில்வே பட்ஜெட்டில் ஒதுக்கப்பட்ட திட்டங்களையும் நிலுவையில் உள்ள திட்டங்களையும் நிறைவேற்ற வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.